அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம தொழுகை தொழுகையில் நம்ம இறுதியாக ஓதக்கூடிய அத்தஹையாத்து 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 ஓதி அல்லாஹும்ம சல்லி அலா சலவாத்து. சலவாத்துன்னா நபிகள் நாயகத்தின் மேலே நம்ம துவா கேட்குற மாதிரி அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட நபிகள் நாயகத்துக்காக நம்ம துவா கேட்குற ஒரு விஷயம்தான் சலவாத்து. அதை நம்ம ஓதுறத மோஸ்ட்லி ஆண் மக்கள், ஒரு சில ஆண் மக்கள் தான் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவாங்க. அந்த மற்ற மனிதர்கள் எல்லாம் வெறும் அத்தஹையாத்தோட ஜமாத்து ஜமாத்தோட தொழுகையில் ஓதுனாலும் தனிப்பட்ட முறையில் அவங்க ஓதுனாலும் ஜமாத்து சொல்லும் பொழுது அவங்க அப்படி தான் ஓதுவாங்க. அதே மாதிரி அத்தஹையாத்து ஓதும் பொழுதும் அந்த அத்தஹையாத்து மட்டும்தான் ஓதுவாங்க. அது நாலு இது நாலு சூறா வரணும். அந்த நாலு சூறாவும் எதுக்குன்னா, முதல்ல அத்தஹையாத்து முதல்ல சொல்லிட்டு, இரண்டாவது சலவாத்து நபிகள் நாயகத்துக்கு மேலே சலவாத்து சொல்லி, மூணாவது தஜ்ஜாலுடைய பாதுகாப்புக்கும் இம்மையில் நரக வேதனையிலிருந்து நம்ம பாதுகா பாதுகாப்பு பெறணுங்கிறதுக்காகவும் அந்த சூறாவை நம்ம ஓதணும். அது மோஸ்ட்லி இப்போ உள்ள மனிதர்கள் இந்த தொழுகையில் தொழுகையில் இந்த மாதிரி அத்தஹையாத்தை மட்டும் ஓதிட்டு எந்திரிச்சிடுறாங்க. விரலை அசைத்து தொழுகிறதும் இல்லை. ஏன்னா அதுக்குள்ளேயே ச அதிக பாகுபாடு இருந்தாலும் நம்ம தொழுகையில் நம்ம இஷ்டத்துக்கு தொழுகிறதுக்காக நம்ம இறைவன் நம்மளை தொழுக சொல்லல, மலக்குமார்கள் நபிமார்களுக்கு கற்று கொடுக்கல. நம்ம மலக்கு வந்து ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான், மலக்குமார்கள் தான் நபிகள் நாயகத்துக்கு தொழுகை முறையை கற்று கொடுத்துருக்காங்க. நபி வழியை தான் நம்ம பின்பற்றணும். நபி சொன்ன அவங்க செயல்படுத்தி காட்டின ஒரு விஷயம்தான் இந்த விரலை அசைத்து தொழுகிறதும். ஆதாரம் இல்லாமல் எந்த மனிதரும் பேச மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஆதாரத்தோடு தான் விரலை அசைப்பதும் அத்தஹியாத்து இறுதியில் நாலு சூறா ஓதுவதும் நபிகள் நாயகம் ஓதியிருக்காங்க. தஜ்ஜாலுடைய தஜ்ஜால் வரும்பொழுது அதற்காக அந்த தஜ்ஜால் வரும்பொழுது என்னை பாதுகாப்பு குர்ரா இல்லாண்டு அந்த அதுக்காகவும் தொழுகை இறுதியில் துவா கேட்டிருக்காங்க. அதனால தான் அத்தஹையாத்தோட சேர்த்து அந்த துவாவையும் ஓதணும். ஆனால் சில மனிதர்கள் சுன்னத்வாலில் வந்து சுன்னத்வால் தகு தௌஹீதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தௌஹீதில் அல்ஹம்துலில்லாஹ் நபி வழி அவங்க பின்பற்றதுனால கண்டிப்பாக அவங்க சில மனிதர்களுக்கு தௌஹீதுலேயே சில மனிதர்களுக்கு தெரிஞ்சாலும் சில மனிதர்கள் கண்டிப்பாக இந்த சூறாவை ஓதுவாங்க. ஆனால் சுன்னத்தில் வெறும் அத்தஹயாத்து மட்டும்தான் ஓதுவாங்க, வேற எதுவுமே ஓத மாட்டாங்க. நானும் தொழுகையில் அவங்க ஜமாத்தோட பார்க்கும் பொழுதும் நிறையா தடவை கவனிச்சிருக்கேன், அத்தஹயாத்து மட்டும்தான் ஓதுவாங்க, வேற எதுவுமே ஓத மாட்டாங்க. சலவாத்து கூட சொல்ல மாட்டாங்க. நபி பே நபி பேரில் சலவாத்து கூட இறுதியாக சொல்ல மாட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். தொழுகை நம்ம கஷ்டப்பட்டு தொழுகிறோம், நம்ம இறைவனுக்காக தான் நம்ம தொழுகிறோம். என்னடா இந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கே, எதையாவது நைன் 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 நைன்னு பேசிக்கிட்டே இருக்கே, இதுலாம் கமெண்டில் வருது. இந்த நைன் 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 நைன்னு பேசுகிறதெல்லாம் உங்கள் நன்மைக்காக தான். நீங்கள் தொழுகிற தொழுகை இறைவன்கிட்ட போய் சேரணும். நீங்கள் சம்பாதிக்கிற நல்ல காசு ஹராமான செயலாக இருந்தால் இது இறைவன்கிட்ட போய் சேராது. அதைத்தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நல்ல விஷயம் செஞ்சு நல்ல தொழில் அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சு பெண்களும் நல்ல நல்ல முன்னேற்றம் எவ்வளவோ விஷயம் இருக்குது. ஹோட்டல் வைக்கலாம், ஆ ஹோட்டல் கடை வைக்கலாம், ஜூஸ் கடை வைக்கலாம், நல்லா பெரிய நல்லா மக்களுக்கு தேவையான கடைகளை வச்சு வ முதலாளியாக உட்காருங்க. பெண்மணிகளே ஹிஜாபோடு உட்காருங்க. வர கஸ்டமர்கிட்ட காசை வாங்கி கல்லால் போடுங்க, யார் வேணான்டா. ஹராமான வழியில் நீங்கள் தர்மம் செஞ்சு ஹராமான சம்பாதிப்பை ச சம்பாதிச்சு அதில் நீங்கள் தர்மம் செஞ்சால் இறைவன் நம்மளுக்கு தெளிவாக சொல்லியிருக்கான். இது என்னுடைய வார்த்தை இல்லை, இறைவனுடைய வார்த்தை. இறைவன் தெளிவாக சொல்லியிருக்கான், ஹராமான காசில் நீங்கள் எந்த அமல் செஞ்சாலும் அது என் என்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு இறைவன் சொல்லியிருக்கான். அதனால தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் அந்த வீடியோ போட்டேன். நேர்வழி பெறணும்னு தான் அல்ஹம்துலில்லாஹ். இதை ஒரு சில மனிதர்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கலாம். அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கிற மனப்பான்மை மனப்பக்குவம் இறைவன் கொடுத்தாக்கா அல்ஹம்துலில்லாஹ் அந்த விஷயத்தை அவங்க திருத்திக்கிட்டு வேற ஒரு தொழில் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக இருக்கட்டும் தான் நிஷா பெண்மணிக்கு நான் ஒரு வீடியோ அனுப்பிச்சேன். எல்லாம் என்ன சொல்லுதுங்க வியூஸு. என்னோடய வீடியோ மாமியார் போட்டு எனக்கே அறுபது அறுபதாயிரம் வியூஸ் வந்திருக்கு. வியூஸ் எல்லாம் எனக்கு பெரிய கணக்கு இல்லை. வியூஸுக்காக ஒரு மனிதரை பற்றி பேசுகிறது ம் அதெல்லாம் பெரிய க பெரிய விஷயமே கிடையாது. வியூஸு வியூஸ் வந்து எதுக்கு? வியூஸு வருது தான். ஒரு ரெண்டு செகண்டு பார்ப்பாங்களா அது என்னோடய வீடியோவை? பார்க்க மாட்டாங்க. ஆனால் வியூஸு கணக்கு வந்துடும், நாற்பது ஐம்பது வந்துடும். வாட்ச் ஹவர்ஸை பார்த்தா தான் வியூஸ் கணக்கு தெரியும். இங்கே ஆயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கூட வரல, வியூஸு நாற்பத்தஞ்சாயிரம் வந்துருச்சு. அவங்க அவங்கள பற்றி ஒரு நல்ல விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு எத்தி வைக்கும் பொழுது ஒருத்தவங்க வீட்டில் போய் நம்ம அந்த விஷயத்த நல்ல விஷயத்த சொல்லணும்னா எனக்கு அந்த வீடும் தெரியாது, அட்ரஸும் தெரியாது. எனக்கு அந்த அந்த நிலமையில சபரிமாலா மேடம் மாஷா அல்லாஹ் அவங்க ஈமானுக்காக ஒவ்வொரு ஊர் விட்டு ஊர், உண்மையிலே அவங்க நினச்சா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க அவ்வளோ அழகா இது செய்கிறாங்க. காரில் போனால் எனக்கு ஒத்துக்காது, ட்ரெயினில் போனால் தான் எனக்கு ஒத்துக்கும், பஸ்ஸு எனக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி மயக்க நிலைமையில எனக்கு வந்துடும். நான் நல்லா இருந்தால் தான் ஒரு நல்ல விஷயத்த செய்ய முடியும், நல்ல விஷயத்தை எத்தி வைக்க முடியும். மலையளவு ஆசை இருந்தாலும் மனசு ஒத்துழைக்கணும். என் உடம்பு ஒத்துழைக்கலை. அவங்கள போய் நேரில் பார்த்து என்னால் அந்த விஷயத்த சொல்ல முடியலன்னு தான் நான் வீடியோவில் அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையாக அல்ஹம்துலில்லாஹ் அந்த விஷயத்தை அவங்க போய் பார்ப்பாங்க, அல்லாவுக்காக அந்த விஷயத்தை ஏற்றுப்பாங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னேன். ம் அல்லா ரஹ்மானே, செலிப்ரிட்டியை பற்றி பேசினாலே வியூஸ் கிடைக்கும். இந்த மாதிரி கேவலமான புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது. வியூஸை வச்சு ஒரு ஒன்று ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள்கிட்ட நல்லது போய் சேருனா மாஷாலா நல்லது தான். அதை செயல்படுத்தினாக்கா அவங்களுக்கு நன்மை. சொர்க்கத்தில் அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு தனி வீடு கட்டி வைப்பான். அல்லாவுடைய அல்லாஹ் தடுத்த விஷயத்தை செஞ்சால் அல்லாஹ் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான். இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். அது முஸ்லீம் சகோதர பெண்ணுக்கு முஸ்லீம் சகோதரி தான் சொல்ல முடியும். மாற்று மதத்தவர்கள் சொல்லுவாங்களா? அவங்க நல்லா கேலி கிண்டல் கூத்துன்னு இருக்காங்களே, அவங்க கூட பின்னாடி சேர்ந்து ஜால்ரா போடுறவங்க தான் இருக்காங்களே வழிய, அக்கா நீங்கள் ஒரு முஸ்லீம், இந்த மாதிரி மார்க்கத்தில் தடுத்துருக்கே, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த மனிதராவது உங்களுக்கு நிஷா மேடத்துக்கு சொல்கிறீங்களா? ம் கை தட்டிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவீங்க. அவங்க அவங்கள வழி கெடுக்கிற ஒரு கூட்டம் தான் அவங்க பின்னாடி இருக்குது. நல்லா என்ன சொல்லியிருக்கான், ஈமான் உள்ளவர்களை ஃப்ரெண்டாக வச்சுக்கோங்க, அவங்க தான் அவங்கள வழி தவற செய்ய விட மாட்டாங்க. வழி கெட்டவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா அவங்களே வழி கெட்டு போய் தான் இருக்காங்க. அவங்க வழி கெட்டவர்களை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டா சகோதர சகோதரிகள்னு இம்மையில் நம்ம மாற்று மதத்தவர்களோடையும் ச சந்தோஷமாக பேசி சிரித்து நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருக்கலாம். உண்மையான உண்மையான சகோதரன் சகோதரின்னு சொல்கிற விஷயம் அவங்க வழிகெட்டு போகிற ஒரு விஷயம். உங்களை நிஷாவை சுற்றி வழிகெட்ட கூட்டம் தான் இருக்குது. அவங்க நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நல்லதை சொல்லுங்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நரகத்துக்கு போகணும், நீங்கள் எப்படி சொர்க்கத்துக்கு போகணுமா? ம் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடயே சேர்ந்து நீங்களும் நரகத்துக்கு போவீங்களா? அவங்க கஷ்டப்பட்டு தர்மம் செய்கிறாங்க, அந்த தர்மம் இறைவனிடத்துல ஏற்றுக்கப்படணும். நல்லா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கான், ஹராமான காசில் வர தர்மத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஹலாலாக நீ சம்பாரி, ஹலாலாக கஷ்டப்பட்டு நீ சம்பாரி, நான் ஏற்றுக்கிறேன். கேலி கிண்டல் கூத்து இதில் வர சம்பாத்தியத்தில் அவங்க தர்மம் செய்கிறாங்க, எப்படி ஏற்றுக்கப்படும்? அதனால தான் சொன்னேன் இந்த விஷயத்த.
அல்ஹம்துலில்லாஹ். அவங்க அவங்க முஸ்லீம் பெண்மணி, நிச்சயம் அவங்க ஏற்றுப்பாங்க. ஆனால் இந்த வழிகட்ட கூட்டம் கமாண்டுன்ற ஒரு இதை போட்டு ரொம்ப அவங்கள ஏற்றி விட்டுட்ருக்காங்க. நான் அவங்கள நேர்வழி பெறணும், இறைவன்கிட்ட போய் நல்ல இடத்துல இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அவங்க நிஷாவை நரகத்தில் தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம். எனக்கு நிஷாவை ரொம்ப பிடிக்கும். ஐயா, இந்த செயல் எனக்கு பிடிக்காட்டி போனாலும் இறைவனுக்காக நிஷாவை நான் ரொம்ப, அந்த பெண்மணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விஷயத்த அக்கா அம்மா அந்த விஷயத்த ஒரு சகோதரியாக கேட்பாங்கன்னு தான் நான் சொன்னனே வழியா. இவங்க மூலியமாக நான் செலிப்ரிட்டி ஆகக்கூடிய எண்ணம் எனக்கு இல்லை. என் செலிப்ரிட்டியாக எனக்கு வேண்டாம். அப்படி அப்படி ஆகி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இறைவன் இடத்துல தான் நம்ம செலிப்ரிட்டியாக இருக்கணும். என் இறைவன் என்னுடைய இறைவன்ட்டு பெருமையாக, என் இறைவன் எனக்கு இருக்கான்ற பெருமையில் இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். மனிதர்கள்ட்ட செலிப்ரிட்டி ஆகி ஒன்றும் ஆக போகிறதில்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் மனிதர்கள்ட்ட செலிப்ரிட்டினா என்ன பண்ணுவாங்க? ஒரு வீடை இனிமேல் ஒரு வீடு கொடுப்பாங்க, நல்லா கார் பங்களா கொடுப்பாங்க. அது தவிர மனிதர்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? இறைவன்கிட்ட போங்க, இறைவன் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான் சொர்க்கத்தில். இந்த மாதிரி வஞ்சம், குரோதம், இந்த மாதிரி பொறாமை, இந்த மாதிரி புத்தியே இல்லாமல் அந்த சொர்க்கத்துல எல்லாம் நுழைய வைப்பான். அப்பவும் எல்லாம் சகோதர சகோதரிகளாக தான் இருப்போம். பெட்டு மேலே சாஞ்சிக்கிட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இம்மையில் என்ன நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே மறுமையில எல்லாம் நமக்கு கொடுப்பான். நம்ம இறைவனை பார்த்த மாதிரி அந்த வாழ்க்கைக்காக அவங்கள நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். உங்களுக்கு எங்கே எரியுது? ம் இதான் உங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம். ஒரு முஸ்லீமால தான் முஸ்லீமுடைய தவறை சுட்டி காட்ட முடியும். அவங்க செய்கிறது தப்பு, மார்க்கத்துக்கு எதிரான ஒரு விஷயம். அது அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால நான் சொன்னேன். ம் மாஷா அல்லா. இதுதான் மனிதருடைய எண்ணம். செலிப்ரிட்டி நயன்தாராவை பற்றி பேசுங்க அப்படிங்கிறாங்க ஒருத்தவங்க. நயன்தாராவை பற்றி பேசி இஸ்லாம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா? இங்கே சொன்னாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு இருக்கணும்னு அல்லா நாடுனா கண்டிப்பாக அவங்க ஏற்றுப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை வேறு. பணம், பெருமை, அவங்க என்ன எந்த நிலமையில அவங்க இருக்காங்களோ அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த அவங்கள்ட்ட போய் சொன்னாக்கா அது ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு இருக்கணும். அவங்களுக்கு தெரியாமல் இல்லை, இஸ்லாம்னா என்னன்னு தெரியாமல் இல்லை, அவங்க அந்த விஷயத்தில் ஈடுபடலை. இது உங்கள் மார்க்கம், இது எங்கள் மார்க்கம்னு அவங்க பிரிஞ்சு இருக்காங்க. ஆனால் நிஷா அப்படி இல்லை, இஸ்லாம்னா என்னன்னு தெரியும்.
இஸ்லாத்தை தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு நான் விளக்குனேன். இதில் எனக்கு எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. இதில் அடுத்தவங்க பிரச்சனையை ஏன் ஆராயிறீங்கன்னா, அடுத்தவங்கள அடுத்தவங்க பிரச்சனை நல்லதுக்காக சொல்லலாம். புரியுதா மக்களே? ஒருத்தவங்களுக்கு நல்ல அல்லாவுடைய செயலை இந்த மாதிரி ஹராமான விஷயத்த செய்யாதீங்கன்னு நன்மையை ஏவி தீமையை தடுக்கலாம். அந்த விஷயத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் புறம் பேசுறதுக்கு வேலையே இல்லை. அவங்க கேரக்டரை பற்றி நான் சொல்லலை. அவங்க நல்லவங்க தான், அல்ஹம்துலில்லாஹ். அவங்க செய்கிற தொழில் ஹராம், அவங்க நல்லவங்க தான். ஆனால் அவங்க செய்கிற தொழில் அவங்கள வழிகெட்டு கூட்டத்தில் அழைச்சிட்டு போயிடும். அதனால தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன். இந்த விஷயம் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு புரிஞ்சு தெரிஞ்சு திருந்தினாக்கா நல்ல இடத்துல நல்ல இடத்துல மதிப்போடு இருப்பாங்க. இல்லை இதே தப்போடையே போனாக்கா இறைவன்கிட்ட கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். நீ என்ன தர்மம் செஞ்ச, நீ ஏன் என்ன வீடு வீடு உன் மக்களுக்கு உன் உறவினர்களுக்கு என்ன நீ ஹெல்ப் பண்ண, நீ ஒன்றுமே பண்ணலையே, எந்த காசுல நீ செஞ்ச அப்படின்னு இறைவன் கேட்கும் பொழுது இந்த சகோதரி அப்படி நிற்கக்கூடாது. உண்மையிலே அவங்க அல்ஹம்துலில்லாஹ் ஈமான் அல்லாவை பற்றி உண்மையான அச்சம் இருந்துச்சுன்னா நான் சொன்ன விஷயத்துக்கும் ஒரு அச்சம் அவங்களுக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இதை தவிர்த்து வேற எந்த தொழிலாவது டாப்பாக செய்யுங்க, ஹலாலான தொழிலை செய்யுங்க, ஓனராக இருங்க. இந்த மாதிரி கேலி கிண்டல் வேலை செஞ்சு கை நீட்டி பணம் வாங்குறதுக்கு ஓனராக இருந்துட்டு போயிடலாம். நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் ஒரு தொழிலை செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நல்லா நல்ல நிலமையில இருங்க. எவ்வளவோ அதில் ரஜக்கு வரும், அதில் தர்மம் செய்யுங்க, நல்லா ஏற்றுப்பான். இது ஹராமான தொழில் சிஸ்டர். அதனால தான் நான் சொன்னேன். அதில் தப்பு இருந்தா என் வீடியோக்கு ஸ்ட்ரைக் வேணாலும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரைக் கொடுத்தா என்ன, வீடியோ போட முடியாது, பரவாயில்ல. சில மனிதர்கள் உங்களை ஏற்றியும் விடுவாங்க. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் இறைவன் இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும், எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சோசியல் மீடியாவில் நீங்கள் இருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம்னு தான் தெரிஞ்சும் நீங்கள் செஞ்சீங்கன்னா இறைவன் இப்படி அதை ஏற்றுக்க மாட்டான்னு உங்களுக்கு சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களை நான் எந்த எந்த ஒரு இதுவுமே நான் சொல்லலை, உங்களுக்கு புரிய வச்சேன். அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாம்னா இதுதான் புரிய வச்சேன். நீங்கள் தர்காக்கும் போகிறீங்க, தர்காவுக்கு போகிறது ஹராமான செயல், இணை வைப்பு செய்கிற ஒரு பாவம். அதனால் தர்காவுக்கு போகிறதையும் தவிர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சா என்னுடைய வீடியோவை பார்க்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அத்தகையத்தை சொல்கிறேன்ற டாப்பிக்கே இதை மாற்றிட்டேன். ஏன்னா சில மனிதர்களுடைய எண்ணமே இப்படி தான் இருக்குது. அதனால் என்னத்தை சொல்கிறதுனே தெரில. வழிகெட்ட கூட்டம் அவங்கள இன்னும் ஏற்றி விடுவாங்கன்னு தான் கமெண்டை ஆஃப் பண்ணி வச்சேன். அவங்களுக்கு பயந்து போய், ரசிகர்களுக்கு பயந்து போய் அப்படியெல்லாம் நான் பண்ணல. என் இறைவனுக்கு தான் நான் பயப்படணும். பேசுகிற வாய் பேசிக்கிட்டு தான் இருக்கும், ம் திட்டுற வாய் திட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதாவது திட்டி திட்டி அதாவது பேசி பேசி இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லட்டும். அவங்க என்னை திட்ட, அவங்க என்னை பேச, அவங்க நன்மையெல்லாம் எனக்கு வரும், அவ்வளோதான். மற்றபடி இந்த கோழைத்தனமாக இந்த கமெண்டை ஆஃப் பண்ணி வைக்கல. ஏன்னா மிஷா மேடமே பார்த்தாலும் மக்கள் எனக்கு எவ்வளவு ஆதரவாக இருக்காங்கன்னு கமெண்டை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. உங்களுக்கு மக்கள் ஆதரவாக தான் இருக்காங்க. அந்த ஆதரவான மக்கள் இம்மையில் மட்டும்தான் இருப்பாங்க, மறுமையில் உங்கள் கூட வர மாட்டாங்க. உங்களை வழிகெடுக்கிற கூட்டம் இம்மையில் மட்டும்தான் இருக்கும், மறுமையில் உங்களுக்காக ஒரு நன்மையை கொடுக்க முடியாது. பேசுங்க, அல்லாவுக்கு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக பேசுங்க, ஹிஜாபோட பேசுங்க. முஸ்லீம்னா யாருன்னு காட்டுங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் நல்ல விஷயம் அவங்களுக்கு சொல்லுங்கள், இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள், அல்லாவை பற்றி சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டும் உங்கள் ஃப்ரெண்டோட சேர்ந்து இப்போ நீங்கள் பேசுகிற ஃப்ரெண்டும் உங்களோட சேர்ந்து சொர்க்கத்துக்கு வரணும்னு அவங்களுக்கு அல்லாவை பற்றி புரிய வைங்க. பல தெய்வத்தை வணங்குறவங்களும் ஒரே தெய்வத்தை வணங்குறவங்களும் ஒன்றா ஆயிடுவாங்களா? இதில் கோச்சிக்கிறதுக்கு வேலை இல்லை. சிந்திங்க, சிந்திச்சாதான் அதை செயல்படுத்த முடியும். இறைவன் ஒருவன் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவங்க இறைவனை பல வடிவில் பல இதில் கும்பிடு வணங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களும் ஒரே இறைவனை வணங்குறவங்களும் எப்படி ஒன்றாக முடியும்? அல்லாவை நிராகரித்தவர்களுக்கு நரகம்தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். நரகத்தை அந்த மாதிரி மனிதர்களுக்கு தயார் பண்ணியும் வச்சுருக்கான். உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு நினச்சி வழிகெட்ட கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் வழி தவற செய்யாமல் நல்ல விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணுங்க. இம்மையில் உள்ள மாதிரியே அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஃப்ரெண்டும் மறுமையில் உங்கள் கூட சந்தோஷமாக பேசணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் அவங்கள மாதிரியே இருந்தால் எப்படி? இன்ஷா அல்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. தொழில் பண்ணுங்க. இதை தவிர வேற எந்த தொழில் நல்ல ஹலாலான தொழிலாக பண்ணுங்க. இது ஹராமான தொழில். இன்ஷா அல்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அத்திக அத்தகையத்தை ஓதி இன்ஷா அல்லாஹ் காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.